இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் சிலுவை பாதையில் பத்தாம் நிலையை தியானிக்கிறோம். இயேசுவின் ஆடைகள் களையப்படுகிறது. இயேசு தம்மை முழுவதுமாக கடவுளுக்கு அர்ப்பணித்து கொடுக்கிறார். ஆதியில் ஆதாம் ஏவாள் பாவம் செய்தபோது தாம் நிர்வாணமாக இருப்பதை உணர்ந்தார்கள். இயேசு எந்த பாவமும் செய்யாதவர். ஆனால் மனிதர்களின் பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் மனிதர்களால் நிர்வாணமாக்கப்பட்டார். இரண்டாவதாக, இயேசுவுக்கு மற்றவர்களை தண்டிக்க அதிகாரம் இருந்தும் அவர் அமைதியாக இருந்து எல்லா குற்றங்களையும் ஏற்றுக்கொண்டு கடவுளின் சித்தம் நிறைவேற வேண்டும் என்று செயல்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல விதத்தில் துன்புறும் போதும் இயேசுவை போல பொறுமையோடு அதை ஏற்றுக்கொண்டு கடவுளின் திட்டம் நம் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்று தியானித்து இந்த சிலுவை பாதையில் தொடர்ந்து நடப்போம். விண்ணகம் அடைவோம். ஆமீன்.